இந்தியாவிலே பல மாநிலங்களில், தெலுங்கானா மாநிலம், கர்நாடகா மாநிலம், பீகார் மாநிலத்தில் கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி நலத்திட்டங்களை கொடுத்து தேவையானவர்களுக்கு கடன் உதவி செய்து, தேவையானவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து, தேவையானவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இதையெல்லாம் செய்திருக்கு. இப்போ உதாரணம் நான் சொல்றேன், பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க. பட்டியலின மக்களுக்கு தமிழ்நாட்டில் 18 விழுக்காடு இடஒதுக்கீடு, அதை 20 விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்று பாட்டாளி கட்சியுடைய கோரிக்கை அது. ஆனால் இந்த 18 விழுக்காட்டில் உட்பிரிவுகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? 78 சமூகங்கள் உட்பிரிவு, பட்டியலின சமூகத்தில் உட்பிரிவில் இருக்கு 78 சமூகங்கள். இந்த 78 சமூகத்தில் 8 சமூகம் தான் அந்த 18%ல 15% எடுத்துட்டு போறாங்க. மீதி 70 சமூகங்கள் மீதி இருக்கிற 3% தான் வாங்கிட்டு போறாங்க. அதனால்தான் இது யாரு கிடைக்கல, யாரு கிடைச்சது. எம்பிசியில கிட்டத்தட்ட 115 சமுதாயங்கள் இருக்கிறது. அந்த 115 சமுதாயத்தில் யார் அதிகமாக எடுத்துட்டு போறா, யாருக்கு சரியான கிடைக்கல, யாருக்கு சுத்தமா கிடைக்கல. பிசியில 30% இருக்கு. இந்த பிசியில 30%ல யாருக்கு கிடைக்கல, யாருக்கு சுமாரா கிடைக்குது, யார் அதிகமா கிடைக்குது, இந்த கணக்கெடுப்புலாம் நடத்தினாதான் சமூக நீதி கிடைக்கும். கிடைக்காதவங்களுக்கு கொடுக்கணும்னா தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆகணும். சட்டம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, எல்லாம் இருக்கு. ஆனா இருந்தும் இல்லை என்று பொய் சொல்லி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? தூங்குறவங்களை எழுப்பலாம், ஆனா தூங்குற போன்ற நடிப்பவங்களை எழுப்ப முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார், நடித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த நடிப்பெல்லாம் இன்னொரு 4 மாசம் தான். என்னம்மா 4 மாசம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம்.